அன்பர்கள் அனைவருக்கும் திருக்குறள் வணக்கம். இன்றைய குறளும் பொருளும் நிகழ்ச்சியிலே அதிகாரம் இருபத்தி ஒன்பது கள்ளாமை, அதாவது திருட்டு எண்ணத்தை கைவிடுதல் பற்றி திருவள்ளுவர் பெருந்தகை என்ன கூறுகிறார் என்பதை பார்ப்போம். அந்த வகையில் இருநூத்தி எண்பத்தி ஓராவது குறட்பாவாக, எல்லாமை வேண்டுவான் என்பான் எனைத்தொன்றும் கள்ளாமை காக்க தன் நெஞ்சு. எல்லாமை வேண்டுவான் என்பான் எனைத்தொன்றும் கள்ளாமை காக்க தன் நெஞ்சு. அதாவது யாரும் தன்னை பழிக்கக்கூடாது என்று விரும்புபவன் எந்த ஒன்றையும் திருட்டுத்தனமாக அனுபவிக்கும் எண்ணத்தை கைவிட வேண்டும் என்று கூறுகிறார். இருநூத்தி எண்பத்தி இரண்டாவது குறட்பாவாக, உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேம் எனல். உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேம் எனல். திருட்டு எண்ணத்துடன் பிறர் பொருளை கவர மனத்தில் நினைப்பதே குற்றமாகும் என்று கூறுகிறார். இருநூத்தி எண்பத்தி மூணாவது குறட்பாவாக, களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும். களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும். தவறான வழியில் தேடும் செல்வம் கோடி கோடியாய் நிறைவது போல் தெரியும், ஆனால் வந்த வேகத்தில் அழியும் என்று கூறுகிறார். இருநூத்தி எண்பத்தி நாலாவது குறட்பாவாக, களவின்கண் கன்றிய காதல் அளவின்கண் களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமம் தரும். களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமம் தரும். திருட்டு வழியில் தேடும் செல்வம் தீய விளைவுகளை ஏற்படுத்தி தீராத துன்பங்களை தரும் என்று கூறுகிறார். இருநூத்தி எண்பத்தி ஐந்தாவது குறட்பாவாக, அருள் கருதி அன்புடையர் ஆதல் பொருள் கருதி பொச்சாப்பு பார்ப்பார்கண் இல். அருள் கருதி அருள் கருதி அன்புடையர் ஆதல் பொருள் கருதி பொச்சாப்பு பார்ப்பார்கண் இல். அன்பின் வழியில் அருள் நிலைக்கு உயர விரும்புவோர் ஏமாந்தவன் செல்வத்தை சுருட்டும் இழி செயலை செய்ய மாட்டார்களாம். இருநூத்தி எண்பத்தி ஆறாவது குறட்பாவாக, அளவின்கண் நின்றொழுகல் ஆற்றால் களவின்கண் கன்றிய காதலவர். அளவின்கண் நின்றொழுகல் ஆற்றால் களவின்கண் கன்றிய காதலவர்.
எதிலும் அளவை பேணி வாழும் இயல்பு இல்லாதோரே பற்றாக்குறைக்கு ஆளாகி களவு வழியை நாடுவார்களாம். இருநூத்தி எண்பத்தி ஏழாவது குறட்பாவாக, களவென்னும் காரெறிவாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்கண் இல். களவென்னும் காரெறிவாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்கண் இல். இந்த உலக வாழ்க்கை அளவை அடிப்படையாக கொண்டது என்ற உண்மையை உணர்ந்தோர் தன்னுடைய அறிவை திருட்டுத்தனத்திற்கு பயன்படுத்தும் இருட்டு வேலையை செய்ய மாட்டார்களாம். இருநூத்தி எண்பத்தி எட்டாவது குறட்பாவாக, அளவறிந்தார் நெஞ்சத்து அறம்போல நிற்கும் களவறிந்தார் நெஞ்சில் கரவு. அளவறிந்தார் நெஞ்சத்து அறம்போல நிற்கும் களவறிந்தார் நெஞ்சில் கரவு. அளவை புரிந்து கொண்டோர் உள்ளத்தில் அறம் என்னும் ஆண்மை நிற்கும். களவு எண்ணம் கொண்டோரிடம் ஒளிந்து வாழும் நரித்தனம் நிற்கும் என்று கூறுகிறார். இருநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது குறட்பாவாக, அளவல் அளவல்ல செய்தாங்கே வீவர் களவல்ல மற்றைய தேற்றாதவர். அளவல்ல செய்தாங்கே வீவர் களவல்ல மற்றைய தேற்றாதவர். அதாவது திருட்டு எண்ணத்துடன் அளவு என்ற வேலியை தாண்டிய உடனேயே அழிவு என்ற தண்டனை வளைக்கத் தொடங்கி விடுமாம். இருநூத்தி தொண்ணூறாவது குறட்பாவாக, கள்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை கல்லார்க்கு தள்ளாது புத்தேள் உலகு. கள்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை கல்லார்க்கு தள்ளாது புத்தேள் உலகு. அதாவது திருடர்களை அவர்களது சொந்த உடலே விரும்புவதில்லை. ஈர்க்கும் அழகிய தோற்றத்தை விடுத்து வெறுக்கும் கொடிய தோற்றத்தை அது எடுக்கும். நல்லோரை வானவர் உலகம் வரவேற்கும் என்று இந்த பத்து குறட்பாவிலே திருட்டு எண்ணத்தை கைவிடுதல் பற்றி திருவள்ளுவர் பெருந்தகை கூறுகிறார். திருக்குறள் படித்தால் உயர்வு கிட்டும், திருக்குறள் படித்தால் பண்பாடு தானே வரும், திருக்குறள் படித்தால் மன மாசு ஒழியும், திருக்குறள் படித்தால் தெய்வ நிலை ஏறலாம் என்று கூறி மீண்டும் அடுத்த அதிகாரத்தை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.